श्रीमाङ्गल्यस्तमः दाल्भ्यः कार्यारम्भेषु सर्वेषु दुःस्वप्नेषु च सत्तमः अमाङ्गल्येषु दृष्टेषु यज्जप्तव्यं तदुच्यताम् एनारम्भाश्च सिद्ध्यन्ति दुःस्वप्नश्चोपशामयति अमङ्गलानां दृष्टानां परिहारश्च जायति श्रीपुलस्त्यः ூதபதிம் ஜது குரும்மரம மனுஷிய சே துஷந்த சாய்தாரியுணு மமாலம் வதமிம் சர்வசிம் பிரதாதி கியசேஷாச்ச ப प्रतिष्ठितं यत्र जगच्चराचरं जगत्त्रयेयो जगदश्च हेतुः जगच्चपात्यस्ति च यस्य सर्वदा ममास्तु माङ्गल्यविवृद्धये हरिः यो स्वरूपै विस्तारवाण्योऽनुतरोऽनुभावात् अस्थूलसूक्ष्म स ततं परेश्वरो ममास्तु माङ्गल्यविवृद्धये हरिः

பரசுராம் பரமோ சுராம் பருயதீனோ முனீன பரஸ்தமா கைரியோதிமுக மனோராம புருஷஸ் சர்வா மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி சுரேந்திர வீம்பு சருபூ பரிபாதி சுத்தேரீஸ்வரோ மமஸ் மாங்கலிய விவந்தையே ஹரியேசீர்த்தோ விமுச்சதேஜன்மாஜி பாபசஞ்சா பண்ண நமலோ மமஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி ஏனோத்ருதேயம் அசேஷ ஸ்திதி ஏனோ திருளசி விஷ்வம் ஜமூலம் மமஸ் மாங்கலிய விவந்தையே பாதம் ரோமஸ்வா முனையோ முக்கே மக்கேஸ்வரேஷ் சர்வா பிரபுகோ மமஸ் மாங்கல்ய விவந்தையே ஹரி समस्तयज्ञाङ्गमयं वपुप्रभो यस्याङ्गमीशेश्वर संस्तुतस्य परागरूपि भगवान् च सर्वदा ममास्तु माङ्गल्य विवृद्धये हरिः विक्षोभ्य सर्वो दधितो य सम्भवं ददा दगदश्च यो भुवं यज्ञेश्वरो यज्ञपुमान् सर्वदा ममास्तु माङ्गल्य विवृद्धये हरिः பதாழமூழேஸ்வரோகிசோ வியசிய பாதோ பிளிவீச்சிபூவசோச்சோ மமாஸ் மாங்கலிய விவந்தையேரி சூம்மிதம் முகோஷம் ஷுத்தியுரை சர்வா மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி ஏகாணியசி ஆதாய்ப்பம்போ வரை சர்வா மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே அது ஹிணியுரப்பு சி பிரபதி மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே தம்சராக்காழம் சுரபீரிசம் சுத்தம் வபுருணத்தேன சர்வா பிரபு மமாசோ மாங்கலிய விவந்தையேரி தைத்தேந்திரே காட்சேலோக்கோச்சு மமஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி தன்ீப்ுமிய சர்வீதி நோய் மாங்கலிய விவந்தையே ஹரிநீர் மகிமோச்சி நம்சயம் நசோகாத் நிற்கேசரி மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி சட்டக்கா பிரமணி ஸுடந்தரா சமந்த காம்ஃபுரி தான் கணோ மமலிய விவந்தையேரி கண ஜதிஷி லட்சி மண்டலம் பிரழீ நிமிரஸ்வா உத்த சசாங்க சதி மமஸ் அசேச தேஸ்வரை சதாஸ் யரிதம் மக்களோ காத்தோமரி மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே திரவந்த பிரணமந்தி தேவா நசியாசி அப்பயீர்த்தனோதேசரி மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே கிருப்பாவிதம்ஜுஷா சாமிசபாத்திர ஜாமஸ்தங்கலிய விவந்தையே ஹரிகே ரிப்பாவினியச பயி யய விய்சா முதீரத் சவாணோதி மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி எஸ் பிரேசுரோரா சவாண சர்வன்மையே அரிகே மகாத் தைத்தியபே மகாத்வமி மகாசுரே சவாணோத்தி மமாஸ் மாங்கல விவந்தையே அரிகே சங்கைஸ்வராம் தனுஷ்யை சேகே சுத்திய பிரரார்பமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே கிராந்தித் திவம் மருத்துவத்தை திரிவிட்டப்போ புவனேஸ்வரிஸ்வர மமஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே அணுகிரகம் ரூயச்சேந்திரோம்குராந்த மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே ரயா ஜலிணா சைஷாயி மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே நிம்மேதிமோ மம்து மாங்கல விவந்தையே அரிகே நிகத்த யோ வாணி நம நேதும் ஜலதோ தானிய ரஜனீ சர்து மாங்கல शिक्षे बबाल सकडं जो यमार्जुनं कंसमरीं जगान च ममर्दूरमुखांस सर्वदा ममास्तु माङ्गल्यविवृद्धये अरिये प्रातः निर्मलं करेण बिप्रवां सुदर्शनौ कौमोदकी चापि ममास्तु माङ्गल्यविवृद्धये अरिये ஃி காமரி மத காலேன் மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே தாபராசி பங்கஜம் வசலினரிகே விஸ்தரி பத்மாத்லோச்சனோ மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே सर्वेषु कालेषु समस्तदेशेषु अशेषकार्येषु कार्येषु ततेश्वरेश्वरः सर्वैस्वरूपै भगवान् अनादिमान् ममस्तु माङ्गल्य विवृद्धये अलिये यत् पडन्दा समस्तपापैः विमुच्यते विष्णुभरो मनुष्यः सिद्ध्यन्दि कार्याणि तथास्य सर्वान् अर्थान् अवाप्नोति यतेच्छ तेतान् प्नः प्रथममुपैति पठ्यमाने स्तोत्रे प्रारम्भे धृतमुपयाति सिद्धिमि सहा पापानि क्षलयति चास्य देवः माङ्गल्यं परमपदं सदार्थसिद्धिं निर्विघ्नामधिकफलां श्रियं ददाति किं लोकेदधिकभरत्र देवेन्द्रस्तृभुवनमर्तमेकपिङ्गः संसिद्धिं ध्रुभुवणकां च कार्तवीर्यः वैदेहपरमपदं प्रसास्य विष्णुं सम्प्राप्ता सकलफलप्रदोहि विष्णुगो स्वारम्भेषु दाल्यैतत्तुस्वप्नेषु च पण्डितः जपेदेकमणा विष्णौ तदा मङ्गल्यदर्शने समं प्रयान्ति दुष्टानि ग्रगपीडाश्च दारुणः கர்மா ரம்பাস্ত சித்யந்தி புண்யமாப்னோதி சோত্তমம் ஹரிர் ததாதி பத்ராணி மங்கள்ய ஸ்துதி ஸம்சிதஹ கரொத்ய கில ரூபயிஸ்தோ சக்தி விருதி நிதி ஸ்ரீ விஷ்ணு தர்மோத்தரந்தர்கத மாங்கல்ய ஸ்தவ ஸ்தோத்ரம் சம்பூర్ణம் கட்டாயம் திராவிடர்கட்கு பகவனுங்கள் பரம பையனட்டுக் குறி நாளைக்குதுல சந்திக்கலாம் தேதே சங்கர தர சங்கர மகாத্রীவா போட்ரி